இன்றைக்கி நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் சென்னையில் இருக்கிற ஹாலிடே இன் ரெசார்ட்டுக்கு விசிட் பண்ணியிருக்காங்க. அங்கே வந்து தலைவருக்கு ராஜ மரியாதை வழங்கியிருக்காங்க. இது பற்றி அவங்களே ஃபேஸ்புக் பக்கத்தில் ஒரு போஸ்ட் ஒன்று பண்ணியிருந்தாங்க. அதாவது தலைவரை நாங்கள் வரவேற்பதில் ரொம்பவே பெருமை அடைகிறோம், ரொம்பவே மகிழ்ச்சி அடைகிறோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. தலைவருக்கு எங்கே போனாலும் ராஜ மரியாதை கிடைக்கும், அதில் எந்த சந்தேகமுமே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அவங்க ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அதாவது தலைவர் காரில் வந்து இறங்குறதுலேருந்து உள்ளே போய் தலைவருக்கு அந்த ராஜ மரியாதை வழங்குறது எல்லாத்தையும் ஒரு வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா காரில் ரன்னிங்லேயே தலைவர் இறங்குறாரு. தலைவர் ஸ்பீடு அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும், ஆனால் இந்த அளவுக்கு ஸ்பீடாக அப்படின்னு நிறைய பேர் இன்றைக்கி தான் பார்க்குறாங்க. அந்த வீடியோ வந்து சோசியல் மீடியாக்களில் வைரல் ஆகிட்டுருக்கு. இந்த வயசுலேயும் தலைவரோட அந்த எனர்ஜி லெவல் அப்படிங்கிறது வேறு லெவலில் இருக்குது. கண்டிப்பாக இன்னொருத்தர்லாம் எழுபத்தி மூணு வயசில் நடக்கிறதுக்கே சிரமப்படுவாங்க. ஆனால் தலைவர் வந்து படத்தில் நடித்து ரசிகர்களை மகிழ்விச்சு உலகம் முழுவதும் ரசிகர்கள் கொண்டாடுற அளவுக்கு தலைவர் வந்து இந்த வயசுலேயும் பண்ணுறாரு அப்படின்னா அது அவருடைய கடவுளின் அனுகிரகம் மற்றும் ரசிகர்கள் வந்து கோடிக்கணக்கான ரசிகர்கள் அவரை வந்து நேசிக்கிறாங்க. ரசிகர்களுக்காக நம்ம இதை பண்ணணும் அப்படிங்கிற அவருடைய எண்ணம், இதெல்லாம் தான் தலைவரை வந்து இந்த அளவுக்கு உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவும் வச்சுருக்கு. தலைவர் என்றுமே இது மாதிரி மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் எனர்ஜெட்டிக்காகவும் இருக்கணும் அப்படிங்கிறது தான் தலைவரோட ஒவ்வொரு ரசிகர்களின் ஆசை, கனவு எல்லாமே.